அன்பே சிவம். ஸ்ரீ காகபுசுண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் நூற்றி தொண்ணூத்தாறு. மனமில்லார் அறிவில்லார் மரணமான்பர் மனதையே கொண்டாடும் சலனரூபி. சினமுள்ளோர் மனதன்றி தேகமில்லை சிறு பிள்ளை போலிருக்கும் மனக்குழந்தான். கனமுள்ளோர் மனதாலே மனந்தான் மாயை கந்தூரம் எவ்வளவோ மனம்தான் ரூபம். இனமுள்ளோர் உள்ளறிவு வெகு தூரம்தான் இதும் ஞான யோகமது இதற்கொவ்வாதே. நல்ல மனம் இல்லாதவர்கள் அறிவு இல்லாதவர்கள். அறிவை அறியாத மானிடர்கள் மரணத்தையே அடைகின்றார்கள். இவர்கள் மனதையே தெய்வமாக கொண்டாடி வாழ்ந்து மனம் போனபடியெல்லாம் நடக்கும் காற்றடைத்த பைகள். இவர்களுக்கு கோபம் எனும் கொடும் பாம்பாகவே குணமும் இருக்கும். இவர்கள் சலனங்களில் ஆட்பட்டு வாழ்வதினால் கோப குணத்தால் அறிவை அறியாமல் மனதை தவிர வேறு தேகம் இல்லை என்று இருக்கிறார்கள். அது கூட அறியார் திருப்பிள்ளை போல வாழையாகி உனக்குள் உன்னை அறியவிடாது மனக்கருவியாக இருக்கின்றது. பெருநிலை அடைந்த பெரியோர்கள் மனதை அறிந்து அம்மனதையே கருவியாக கொண்டு மனதை அடக்கி மனம்தான் மாய்கை என்பதை அறிந்து கொள்வார்கள். கண் எவ்வளவு தூரம் பார்க்கிறதோ அந்த அளவு மனம்தான் ரூபமாகிறது. சித்தர் இனத்தில் உள்ளவர்கள் தன் உயிருக்கும் மனமே அறிவாக மாறுவதை உணர்வார்கள். மனதை விட வெகு பெரிது அறிவு என்பதால் அம்மனதை அறிவில் சேர்த்து அது மெய்ப்பொருள் வடிவாக நம்முள் உள்ளதை உணர்ந்து அதையே பற்றி நின்று தவம் செய்யுங்கள். இதற்கீழான ஞான யோகம் எதுவும் இல்லையப்பா. பாடல் நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஒவ்வாறு ஞானம் என்ன யோகம் என்ன உறவான கிரிகையொடு சரிதை என்ன, தவ்வாத முத்தி என்ன மோட்சம் என்ன, சாத்திரங்கள் ஆவதென்ன வருவதென்ன, இவ்வாறு சொல்லி வைத்தார் பரிபாசைக்கே. இத்தனையும் சித்தர்கள் தான் செய்த கூத்து. ஒவ்வாறு வேத வியாசன் தன்பாக்கு உயர் வேதங்களை பிரட்டி செய்தான் பாரே. இதற்கிணையான ஞானமும் இல்லை, யோகமும் இல்லையப்பா. இதனை அடைய உறவாக இருக்கும் கிரியையும் சரியையும் அந்த ஒவ்வாதது என்ற மெய்ப்பொருளைத்தான் காட்டும். இதனால் அடையும் பயனே மனித பிறவிக்கு முத்தியையும் மோட்சத்தையும் கொடுக்கும். சாஸ்திரங்கள் யாவும் இந்த ஞானத்தையே பிரம்மம் என்றும் அது என்றும் போதிக்கின்றது. இவ்வாறு வருவது எல்லாம் ஒன்றான மெய்ப்பொருள்தானப்பா. இத்தனை உண்மைகளையும் சித்தர்களே பரிபாசையாக தங்கள் நூல்களில் சொல்லி வைத்தார்கள். வேத வியாச மகரிஷியின் நூல்கள் யாவும் உயர்வானதே. அவரே சிறந்த வேதங்களை யாவும் வரிசைப்படுத்தி நான்காக பிரித்து எழுதி வைத்தாரப்பா. மேலும் அவரே வேத பொருளை மாற்றி கதைகளாகவே திரித்து வைத்தாரப்பா. பிராமணர் செய்கை பாடல் நூத்தி தொண்ணூத்தி எட்டு. ஆம், இந்த சரிதையொடு முத்தி மோட்சம் அறைந்தார்கள் பார்ப்பாரன்றி மற்றோரெல்லாம். நாம் இந்த ஐயமாரேட்டை பார்த்து நடுங்காமல் நம்மவர்க்க வேட்கை பாரு. ஓம் இந்த அச்சரங்கள் பொதுவேயாகும் உலகத்தில் முத்தி மோட்சம் நமக்கே எல்லால். தாம் இந்த பொய்குருவும் பூநீட்டு தாரித்திரம் போக்குதற்கு காசான் அல்ல பாரே.
கிரியை, சரியை, யோகம், ஞானம் என்ற நான்கையும் அதனால் மனித பிறவிக்கு கிடைக்கும் முத்தி மோட்சம் என்பதையும் வேதாந்தமும் சித்தாந்தமும் உலகிற்கு வலியுறுத்தி சொல்கின்றது. இதனை தனக்குள் ஆராய்ந்து பார்ப்பவர்களே சித்தர்கள். மற்றவர்களெல்லாம் சாஸ்திர சம்பிரதாய சடங்குகளை கொண்டே பிரம்மத்தை பற்றி நூல் எழுதியுள்ளார்கள். இவ்வாறு ஐயமார்கள் எழுதியுள்ள நூல்களை படித்து பார்த்துவிட்டு பயம் கொள்ளாமல் நமது சித்தர்கள் எழுதியுள்ள நூல்களையும் நன்கு படித்து ஆராய்ந்து சிந்தித்து பாருங்கள், உண்மையை உணரலாம். ஓம் என்ற இந்த ஓங்கார அட்சரங்கள் எல்லா உலகிற்கும் பொதுவாகவே அமைந்திருப்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். வேதாந்தமும் சித்தாந்தமும் மெய்ப்பொருளை அடைவதையே இலக்காக கொண்டு அமைந்துள்ளது. உலகத்தில் மனித பிறவி கிடைப்பதே அரிதாகும். அம்மனித பிறவிக்கே முத்தியையும் மோட்சத்தையும் அடையும் வாய்ப்பை ஈசன் அளித்திருக்கின்றான். அதனை அடைந்து இறவாநிலை பெறும் வழியை நம் சித்தர்களே உண்மையான யோகஞான முறைகளை தெளிவாக எடுத்துரைக்கின்றனர். இதை விட்டு பிரம்மம் அது என்று அறியாமல் பூநீரை மார்பில் அணிந்து கொண்டு பொய் குருவாக வேதாந்திய மந்தேத மந்திரங்களை வாயால் ஓதி வருகிறார்கள். இது அவர்களின் தரித்திரத்தை போக்கி சம்பாதிப்பதற்கென்றே அன்றி வேறு எதற்கும் உதவாது. இவர்களை ஞானம் பெற்ற மெய்குரு என்று நன்றி ஏமாற வேண்டாம். அன்பே சிவம், அன்பே சிவம்.